ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு பால் ஊட்டுகிறாள். தனது தந்தை தனது பிள்ளைக்கு பொருளாதாரத்தை திரட்டி கொடுக்கிறான். இந்த அன்பு இல்லை என்றால் என்ன செய்யறாங்க, யாரோட பழகுறாங்க, யாரு கூட போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறதே கிடையாது. தன்னுடைய பிள்ளை கூட படிக்கிறவங்க யாராவது ஒரு ஆள் ஓடி போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா, என்னுடைய புள்ள அப்படி கிடையாது, என்னுடைய புள்ள பத்திரமாத்து தங்கம் அப்படின்னு சொல்லி கொண்டு நம்ம இருக்கிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் சீரியல்லையும் டிவிலையும் மூழ்கி கிடக்கும் போது தன்னுடைய பிள்ளை வந்து அவங்கள பார்க்கும் பொழுது அந்த பிள்ளையும் உட்கார்ந்து அந்த சீரியலை பார்த்து சீரழிஞ்சு கொண்டு இருக்கிறத நம்மளால பார்க்கத்தானே முடியுது.
என்றால் காதல் என்ற பெயரிலே நமது சமுதாயம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. அந்த காதல் என்றால் என்ன என்பதை விளக்குவதற்காக இஸ்லாமிய மார்க்கத்தில் காதலுக்கு அனுமதி இருக்கிறதா என்ற விளக்கத்துக்காக இங்கே வந்திருக்கின்றோம். இப்பொழுது சகோதரர்கள் மத்தியில் திருமண பிரச்சாரத்தை சிறப்புரையாற்றுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். அகிலங்களை படைத்து பராமரித்துக் கொண்டிருக்கும் எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாட்டுமாக. அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் என் மீதும் நிலவட்டுமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இயற்கையிலேயே இந்த மனித சமுதாயத்திற்கும் இந்த ஜீவராசிகளுக்கும் ஒரு பண்பை அளித்திருக்கிறான். அந்த பண்பு என்னவென்றால் அன்பு என்ற ஒரு பண்பு. அந்த அன்பு இருப்பதினால்தான் ஒரு பறவை தன்னுடைய குஞ்சுக்கு உணவளிக்கிறது. ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு பால் ஊட்டுகிறாள். தனது தந்தை தனது பிள்ளைக்கு பொருளாதாரத்தை திரட்டி கொடுக்கிறான். இந்த அன்பு இல்லை என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இரக்கம் என்ற ஒரு இதே காட்ட மாட்டான். இதுல தன்னுடைய பிள்ளைகள் படிக்கின்றது, தன்னுடைய பிள்ளைகள் பள்ளி கல்லூரிகளுக்கு போகின்றது அப்படின்ட்டு நம்ம சும்மா இருந்துடுறோம். அவங்க பள்ளி கல்லூரிக்கு போயிட்டு காலையிலையும் மாலையிலையும் வந்துடுறாங்க. ஆனா அந்த இடத்துல அவங்க என்ன செய்யறாங்க, யாரோட பழகுறாங்க, யாரு கூட போறாங்க அப்படிங்கறத நம்ம பாக்குறதே கிடையாது. இதுல தன்னுடைய பிள்ளைகளை நம்ம அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறோம், அளவுக்கு அதிகமாக நம்ம அன்பு வச்சிருக்கிறோம். ஆனா தன்னுடைய பிள்ளை கூட படிக்கிறவங்க யாராவது ஒரு ஆள் ஓடி போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா, என்னுடைய புள்ள அப்படி கிடையாது, என்னுடைய புள்ள பத்திரமாத்து தங்கம் அப்படின்னு சொல்லி கொண்டு நம்ம இருக்கிறோம். அவங்கள நம்ம கவனிக்கிறோமா இருந்தா கவனிக்கிறதே கிடையாது. ஒரு தாய் தன்னுடைய வீட்டுக்கு சென்றா அவ பள்ளிக்கு போயிட்டு வந்து படிச்சுட்டு வரா அப்படின்ட்டு நம்ம வந்து ஒரு வீட்டுல இருக்கோம் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா, அந்த தாய் என்ன பண்றாங்க, சீரியல்லையும் டிவிலையும் மூழ்கி கிடக்கிறத பாக்குறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் சீரியல்லையும் டிவிலையும் மூழ்கி கிடக்கும் போது தன்னுடைய பிள்ளை வந்து அவங்கள பார்க்கும் பொழுது அந்த பிள்ளையே உட்கார்ந்து அந்த சீரியலை பார்த்து சீரழிஞ்சு கொண்டு இருக்கிறத நம்மளால பார்க்கத்தானே முடியுது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன கட்டளை இட்டு இருக்கான் அப்படிங்கிறத நம்ம ஒரு நாளாவது நம்ம சிந்திச்சு பார்த்தது உண்டா? ஒரு நாளாவது நம்ம அந்த பிள்ளைக்கு நம்ம எடுத்துரைத்தது உண்டா? அதெல்லாம் கிடையாது. டிவி சீரியல்ல காட்டக்கூடிய காட்சிகள் ஆபாசமானது, அனாச்சாரமானது. ஆனால் அந்த ஆபாசமானதையும் அனாச்சாரமானதையும் குடும்பமாக உட்கார்ந்து கொண்டு பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நாம் தன்னுடைய டிவிலையோ மொபைல்லையோ நல்ல ஒரு பயானோ நல்ல ஒரு குர்ஆன் வசனமோ தன் பிள்ளைக்கு எடுத்து கூறக்கூடிய பயானோ ஹதீஸோ ஏதாவது சொல்லணும் அப்படின்னா ரொம்ப வெக்கப்படுறோம். எந்த விதத்துல வெக்கப்படுறோம்? ரொம்ப கூச்சமா இருக்கு. ஒரு டிவி சீரியல்ல கட்டி புரள்றதையும் குளியலறையில ஆபாசமா காட்டுறதையும் நம்ம பார்த்து ரசிக்கிற நம்ம ஒரு ஹதீஸையோ ஒரு பயானையோ பிள்ளைகள் இடத்துல நம்ம காட்டணும் அப்படின்னா எப்படி இருக்கு? ரொம்ப வெக்கப்படுறோம், கூச்ச சுபாவப்படுறோம், கூச்சப்படுறோம். நம்மளுடைய மார்க்கத்துல காதல் என்றா வரம்பு இருக்கு. காதல் என்றா யார் கூட வேணாலும் பழகிடலாம், யார் கூட வேணாலும் பேசலாம், யார் கூட வேணாலும் பேசி ஓடி போகலாம் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதுக்குன்னு ஒரு வரம்பு விதிச்சிருக்கிறான். ஒரு தாய் தன்னோட பிள்ளையை காதலிக்கலாம், ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை காதலிக்கலாம், அதே வரம்புக்கு உட்பட்டது. ஆனால் இப்பொழுது காதல் என்று சொல்லிக்கொண்டு கலிசரையாக திரியக்கூடிய நம்மளுடைய சகோதர சகோதரிகளே, சற்று சிந்தித்து பாருங்கள்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு காட்டிய வரம்பின்படி நம்ம நடக்கிறோமா அப்படின்னு தெரியல. ஆனா அந்த டிவி சீரியல்ல படத்தை பார்த்துட்டு ஒரு ஆபாச காட்சிகளையும் ஆபாசமான பேச்சுகளையும் பேசக்கூடிய நம்மளுடைய சமுதாயம் எங்க போய் கொண்டு இருக்குன்னு நமக்கு தெரியல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், விபச்சாரத்தில் ஆதமுடைய மகனுக்கு பங்கு இறைவன் விதித்துள்ளான். அது என்ன அப்படின்னா அதை அடைஞ்சே தீருவாங்க. கண் செய்யும் விபச்சாரம் பார்வையாகும். நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் எப்படி இருக்கு? வரக்கூடிய செய்திகள், வரக்கூடிய சோசியல் மீடியாக்கள், இன்ஸ்டாகிராம், பேஸ்புக் அப்படி இப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது எப்படி இருக்குன்னா ஆபாசமான காட்சிகள், ஆபாசமான திரைகள், ஆபாசமான செயல்கள் நடக்கக்கூடியதான பார்க்க தானே செய்யறோம். அதை வந்து நம்ம பிள்ளைங்க கூடயும் உட்கார்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். தன்னுடைய கணவன் வெளிநாட்டுல கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த பிள்ளைக்கு நல்லபடியாக ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும், நல்லபடியாக என்னுடைய <clears throat> பிள்ளைய வந்து வளர்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். அதுக்குள்ள என்ன பண்ணிடுறான் நம்மளுடைய பிள்ளை, யாரு கூடயாவது கலிசரை கூட ஓடி போறதை நம்ம பார்க்கணும். விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீங்க அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆன்ல கட்டளையிடுறான். விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காத, எல்லா விஷயத்திலும் என்ன செய்யலாம், எல்லா விஷயத்திலும் இந்த பாவம் செய்யாத அந்த பாவம் செய்யாத அப்படின்னு தான் சொல்றானே தவிர விபச்சாரத்தை எப்படி சொல்றான், விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காத அப்படின்னு சொல்றான். அந்த விபச்சாரத்தின் பக்கம் நம்ம நெருங்கி கொண்டு நம்ம இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு படைப்புகளுக்கும் ஒரு வரம்பை வச்சிருப்பான். அந்த மாதிரிதான் அந்த காதலன்கிறதுக்கும் ஒரு வரம்பு இருக்கு. ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு பொறுப்பாளி ஆவாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு பொறுப்பாளி ஆவான், தன்னுடைய தாய் ஒரு தந்தை மகனுக்கு பொறுப்பாளி ஆவான். இந்த பொறுப்புகளை குறித்து விசாரிக்கப்படுவீர்கள். கண்டிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம நாளை மறுமையில் விசாரிக்க தான் போகிறான் அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பா நமக்கு தெரியதான் செய்யுது. நம்ம படிக்க தான் செய்யறோம், கேட்க தான் செய்யறோம், எல்லாம் பண்றோம். ஆனா நான் அதை கேட்கறது காதுல மட்டும்தான் இருக்கும், நான் பேசுறது வாயால மட்டும்தான் இருக்கும் அப்படின்ட்டு நம்ம போயிடக்கூடாது. நம்ம பேசக்கூடியதையும் கேட்கக்கூடியதையும் நாம் நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மாதிரியான வாய்ப்பை நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் வீட்டுல ஒரு நோட்டீஸ் ஒண்ணு கொடுத்துருக்குறோம். அந்த நோட்டீஸ் முழுமையா படிங்க. தன்னுடைய பிள்ளைகளை வந்து பெற்றோர்கள் தான் வந்து கண்காணிக்கணும். அவங்க எங்க போறாங்க, எங்க வர்றாங்க என்பதெல்லாம் நீங்க வந்து கண்காணிங்க. ஒரு பெண் குழந்தையை யார் சாலிகான முறையில் பெற்றெடுத்து வளர்க்கிறார்களோ அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கம் கிடைக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதன் அடிப்படையில் பிள்ளைகளே, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அடிப்படையில் வளர்ப்பதற்கு உங்களுக்கும் எங்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.
சமூகத்தில் நடக்கக்கூடிய அநீதிகள், மோசமான காரியங்கள், அசிங்கங்கள், ஆபாசமான நிகழ்வுகளை எல்லாம் நாளுக்கு நாள் செய்தித்தாள்களின் வழியிலாக, இணையதளங்களின் வாயிலாக கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம்.
இந்த காதலர் தினம் என்பது இந்த சமூக ஊடகங்களின் ஆளுமை அதிகமாக இருப்பதால் நம்முடைய இளைஞர்கள் மத்தியிலே இந்த காதலர் தினம் என்பது மிகப்பெரிய அளவிலே கவரப்பட்டுள்ளது. இந்த காதலர் தினம் என்பது ஏன் கொண்டாடப்படுகிறது என்பதை நாம் முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டும்.